வணக்கண்ணே.
ஆ வணக்கம். ம் ம்
Tenkasi. எ- எத்தனை வருஷமாக உங்கள் பேர் முத?
என் பேர் விக்னேஷ்.
ஓகே.
ஆ
எத்தனை வருஷமாக இந்த இந்த வியாபாரத்தில் இருக்கீங்க?
நான் இதுக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட ஆகுது.
பத்து வருஷம் ஆகுது.
ஆமாம், நர்சரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு முப்பது வருஷம் இருக்கும்.
வருஷம் ஆகுது. இது உங்கள் உங்களோட உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆர்வத்தில் பண்ணுற பண்ணுறதா இல்லை?
நான் நார்மலாக வந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் இதில் இன்ட்ரெஸ்ட் வந்தோடனே அப்படியே.
பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
ஓகே. இங்கே உள்ள செடிகளில் என்னென்ன வகைகள்லாம் நம்மகிட்ட இப்போ இருக்கு?
நம்மகிட்ட ஏன்னா எல்லா செடியுமே இருக்குது.
ம்
செம்பருத்தி, பிச்சி, மல்லி, ரோஸ், பழ செடிகளை கொய்யா, மாதுளை, சப்போட்டா, அடுத்து ஹில்ஸ் ஃப்ரூட்டில் வந்து ரம்டான், மங்குஸ்தான், ஜாதிக்காய், கிராம்பு எல்லாமே இருக்குது.
ம் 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 இது கா காய்கனி இதெல்லாம் வந்து ஒரு மாசாக மொத்தமாக வாங்க ஹோல்சேலான ஒரு விஷயம்.
ஆ வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாம் மாதம்.
ஆமாம், ஹோல்சேலாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். அழகு ச அழகு ரீ- அழகுபடுத்துறதுக்கான செடிகள்லாம்?
ஆ எல்லாமே இருக்குது.
ம் ம் ஆ ஓகே.
இந்த எல்லோ ஃபார்ம்ஸு, டைமண்ட் பைக்கா, சாங் ஆஃப் இந்தியா, அது இதுன்னு புரோட்டன் செடிகள் எல்லாமே இருக்குது. ஏ டு செட்.
ம் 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 நம்மகிட்ட வந்து ரெண்டு ரெண்டு சைட்லேயும் எது அதிகமாக நம்மகிட்ட வியாபாரம்?
ம் நம்மகிட்ட இப்போ இங்கே அதிகமாக சேல்ஸ்னால் அந்த செம்பருத்தி, பிச்சி, மல்லி, மல்லி, செம்பருத்தி, பிச்சி, ரோஸு, இது எல்லாமே தோட்டத்துக்கு நிறைய எடுப்பாங்க.
மல்லி. ஆ ம் தோட்டத்துக்கு எடுப்பாங்க. ம் ம் தென்னை எடுப்பாங்க.
ஆமாம், அது போக கொய்யா, மாதுளை, சப்போட்டா, மா, தென்னை, இது எல்லாமே நிறைய எடுப்பாங்க. ஆமாம்,
வீடுகளுக்குன்னு விருப்பப்பட்டு வ- நம்ம மக் வ- வ- வர்றவங்க ரோஸ் தான்.
மெயின் ரோஸ் தான். ஆமாம்.
ரோஸோட இது இன்னும் குறையலை.
ம் main rose, not rose, seven days, Ooty rose, பன்னீர் ரோஸ் எல்லாமே நிறைய சேல்ஸ் தான்.
ஆ ஓகேண்ணா. எல்லா ரோஸும் பன்னீர் ரோஸு. ம் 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 நம்ம மலை சைடு இருக்கோம்.
ஆ
மலை கீழே மூலிகை ரீதியாக ஏதாவது நம்மக்கிட்ட செடி?
ஆ இருக்குண்ணே. இந்த சிறியானங்கை, தூதுவளை, துளசி, ஓமவல்லி, வேறு லெமன் கிராஸ், ஆடாதோட, அடுத்து வெற்றிவேர்,
ஆ ம் வெற்றி வேர்
மேக்ஸிமம் ஓரளவுக்கு எல்லா வகையான மூலிகை செடிகளுமே இருக்குது.
வரும்.
வல்லாரை,
ம் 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 நம்ம ம் ம் நம்ம பொதிகை மலையில இருந்து ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது கிடைக்குதா நமக்குன்னு?
திப்பிலி.
இங்கே யாராவது வாங்குறாங்களா எடுத்துகிட்டு வர்றது?
ஆமாம், பொதிகை மலையிலேருந்து ஸ்பெஷலானா மேக்ஸிமம் அந்த மூலிகை செடி எல்லாமே கவர் ஆயிரும் அதில்.
இங்கேயே கவர் அது அது இதில் இருக்கிறது தான் அங்கே இருக்கும்.
ஆ ஆமாம், ஒன்று ரெண்டு வித்தியாசமாக இருக்கான்னா கேட்டாங்கன்னா அதை ரெடி பண்ணி கொடுத்து.
ம் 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 ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம்.
ஆ ஓகே. ஏன்னா இப்போ நம்ம ஊரில் வந்து நீங்கள் ஒரு முப்பது வருஷமாக பார்க்குறீங்க.
ஆ
நம்ம ஊரில் உங்கள் இந்த வியாபாரத்தில் உங் உங்களுக்கு எந்த வகையில் ஒரு லாபம் கொடுத்துருக்கு, எந்த வகையில் ஒரு நஷ்டம் பார்த்து நஷ்டத்தை பார்த்தீங்கனாலும் எப்படி பார்த்துருக்கீங்க?
மேக்ஸிமம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நர்சரி தொழில் வந்து நஷ்டம்லாம் கிடையாது. நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா ப்ராஃபிட்டான உள்ள தொழில் தான்.
இருக்காது. ம் ம் ம்
ஒரு நூற்றுக்கு அறு நாற்பது பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு நம்மகிட்ட ப்ராஃபிட் இருக்கும். நம்ம பார்க்கக்கூடியதை பொறுத்து தான் இருக்குது.
ம் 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 இப்போ ஒருத்தவங்க தொடங்குறாங்கன்னா என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கணும்?
என்ன மிஸ்டேக்னா, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சேல்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்ட்டு உடனே விட்டுட்டு போயிடக்கூடாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா அதை வச்சு டெவலப் பண்ணிக்கிட்டே இருந்தால் ஒரு டைமிங்கில் அது பிக்கப் ஆகி போய்கிட்டே தான் இருக்கும்.
ஆ ஆ ஒரு ரோட்.
ஸ்டார்டிங் ஒரு ஐம்பது ஆயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு மினிமம் உடனே ஐம்பதாயிரரூவா கிடைக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ஆ
அடுத்தடுத்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
அப்போனா உங்களுக்கு கரெக்டாக அது ரெவன்யூ வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இப்போ நர்சரிக்குன்னா மெயினாக நம்ம அந்த பழச்செடிகள், தென்னை, கொய்யா, மாதுளை இந்த மாதிரி இது வந்துக்கு லைசன்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும்.
ஓகே. ம் ம் ம்
எதுக்குன்னா நம்ம ஒரு விவசாயி கொடுக்கோம், ஒரு நல்ல பொருளாக கொடுக்கணும்.
ம் ம்.
அது அப்பப்போ வந்து செக் பண்ணுவாங்க, பொருள் நல்லா இருக்கா, தரமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி தான் கொடுக்க முடியும்.
ஆ இருக்கு. ஆமாம் ஆமாம். அந்த பழ வகைகள்னாலும் விவசாயம் சார்ந்தது.
அதுக்காண்டி தான் அந்த மெயினாகவே அந்த லைசன்ஸு. நம்ம பூச்செடி அந்த மாதிரி தேவைப்படும் போது லைசன்ஸ் அது தேவையில்லை.
ஆமாம், அது தேவையில்ல. அது அழகு சார்.
பழச்செடிகளுக்கு ஆமாம், பழச்செடிகள் நம்ம சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக லைசன்ஸ் எடுத்து தான் ஆகணும்.
ஆமாம், எடுத்தாகணும்.
ஆமாம்,
ஓகே. உரங்கள் நீங்கள் ஏதாவது உரம் உரம் வாங்கி கொடுத்தாலும் லைசன்ஸு ஆ
நம்மகிட்ட வந்து மண்புழு அதுக்குன்னா மண்புழு உரம் அந்த மாதிரி இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை.
தேவையில்ல. ஓகே,
வெர்மி கம்போஸ்ட் நார்மலாக அந்த இயற்கை உரம் அந்த மாதிரி இதுக்கெலாம் லைசன்ஸ் தேவையில்லை.
தேவையில்ல.
ஆமாம்
ரீசெண்டாக வந்து கலர்லாம் போடுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல தர்பூசணி, அது தெரியும்.
ஆமாம், அதை பற்றி கிளியராக அது நம்ம சீட்ல இருந்து வர்றது தான். நார்மலாக அதில் கலர் இருக்கக்கூடியது தானே.
ஆனால் அது கலர் இன்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் கலர் இன்ஜெக்ட் பண்ணாலும் உங்களுக்கு அவ்வளோ வீரியமாக அதில் கலரு கொடுக்க முடியாது.
என்ன நாளைக்கு
அது ஆல்ரெடி வாட்ரு
இன்ஜெக்ட் பண்ணாலே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அழுகிரும். கட் பண்ணி வச்சாலே ஒரு மணி நேரத்தில் ஒரு மாதிரி கொஞ்சம் இதாயிரும். உடனே கட் பண்ணி சாப்பிட்டா தான் அந்த பழமே நல்லாயிருக்கும். அதில் போய் கலரை எப்படி இன்ஜெக்ட் பண்ணி வைக்க முடியும்?
முடியும்.
நீங்கள் இருபது ரூபாய்க்கு தர்பூசணி வாங்குதீங்கன்னா அங்கே க ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினா தானே உங்கள்கிட்ட இருபது ரூபாய்க்கு சேல் பண்ண முடியும். அப்போ அதில் கலர் இன்ஜெக்ட் பண்ணால் எப்படி இருபது ரூபாய்க்கு சேல் பண்ண முடியாது?
இப்போ இங்கே நம்ம ஊரில் பண்ணுறீங்க, இதே வந்து எங்கேருந்தோ வீடியோலாம் பார்ப்பாங்க.
ம் ஆமாம்.
இப்போ அவங்களுக்கு இப்போ இந்த இந்த இதை வியாபாரமாக எடு எடுக்கிறதும் இதில் வந்து அவங்க ஒரு அவங்க லைஃப்பில் இது ஒரு அங்கமாக ஆக்கி ஆக்கிக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு ஒரு டிப்ஸ் கொடுங்க.
ம் ம் இது நீங்கள் வியாபாரமாக பண்ணணுன்னா கண்டிப்பாக பண்ணலாம், பண்ணக்கூடாதுலாம் இல்லை, எல்லாருமே பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
பெரிய இன்வெஸ்ட் பண்ணலாம் தேவையில்ல, கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்லேயே பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நாங்களே ஹோல்சேல் நிறையா பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்
எங்கிட்ட நிறையா நர்சரிலலாம் இருந்து வந்து நாங்கள் வாங்கிட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க.
ம் ம்
நம்ம ஹோல்சேலாகவும் கொடுப்போம், ரீட்டெயிலாகவும் கொடுப்போம்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறீங்கன்னா டைரெக்டாக நம்மளை காண்டாக்ட் பண்ணாலே போதும்.
ம் ம்
அதை வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணிங்கன்னா போய்க்கலாம், இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நம்ம இது பண்ண முடியாது.
போய்க்கலாம். ம் ம். இப்போ அதுக்குன்னு சில இந்த செடிகள்ல இருந்து ஆரம்பிங்க. இந்த இந்த இதை மட்டும் முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு பெருசாக அடி விழாது.
ஆ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்னா கம்மியாக உள்ள பட்ஜெட்டில் உள்ள செடியை வாங்கிட்டு இருக்கணும். இந்த செம்பருத்தி, பிச்சி, மல்லி, அடுத்து மூலிகை செடி துளசி, தூதுவளை, ஓமவல்லி, இதெல்லாமே ரெகுலராக சேல்ஸ் ஆகக்கூடியது.
ம் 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 ஆ ம்
அரளி, அடுத்து பழச்செடிகள் கொய்யா, மாதுளை, சப்போட்டா ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன கேட்குறாங்களோ ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கிடணும்.
ம். ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸை நல்லாவே டெவலப் பண்ணி கொண்டு போய்க்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம். ம். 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 பெருவாரியாக இங்கே அதிகமாக யூஸில் இருக்கக்கூடிய செடி வகைகளாக போகிறது நல்லது
ஆமாம், நம்ம எது அதிகமாக கஸ்டமர் கேட்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல பிளான் பண்ணி வாங்கி வச்சுக்கணும்.
வச்சுக்கிறது. அது ஒவ்வொரு ஊருக்கு ஆ ரேட்டு.
மெயின் ரேட்டு. ஆமாம், மெயின் ரேட்டு. ஆமாம், நல்லா நம்ம ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு ரேட்டு சொல்லக்கூடாது.
ஆமாம்.
கரெக்டான ரேட் நம்ம சேல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கரெக்டாக ரெகுலராகவே அந்த பிஸ்னஸ் போய்கிட்டே தான் இருக்கும்.
ம். போய்கிட்டே தான் இருக்கு. இந்த இப்போ இந்த ஜப்பான் என்ன சொன்னீங்க இது?
சைனா டால் சைனா டால், அது பேர் சைனா டால்.
ஆ, சைனா டாலு. சரி, பேர் சைனா டாலு, ஆனால் சைனா கிடையாது.
ஆனால் சைனா டால் இப்போ நம்ம என்னத்தையோ ஒன்று சொல்லி விட்டேன்.
இப்போ நான் இப்போ சைனா டாலுன்னு சொன்னோன்னே, அதான் நான் சைனா டாலுன்னொடனே சைனான்னு வச்சுக்கிட்டேன்னா இல்லை, அந்த மாதிரி இல்லாமல் வகைகள் ஏதாவது இருந்து இப்போ மிளகு வந்து எங்கே இப்போ நம்ம ஊர்லேயே பண்ணுறதா இல்லை
ம் ஆ மிளகு வந்து மேக்ஸிமம் கேரளா தான். இப்போ நம்ம ஊர்லேயே நிறைய விவசாயம் பண்ணுறாங்க.
பண்ணுறாங்க?
ஊடுபயிராகவே தென்னை, மா, அடுத்து நம்ம மகாக்கனி, வேங்கை, ஈட்டி, செம்மரம் அந்த மாதிரி மரப்பயிர்கள் பண்ணாங்கன்னா அதுலேயுமே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம். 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 அதிலேயே வச்சு அடுத்தடுத்து அவங்களே சாகுபடி பண்ணிக்குவாங்க.
ஆமாம், சாகுபடி பண்ணிக்கலாம். நம்ம ஊர்லேயே நிறைய இப்போ காய்க்குது.
காய்க்குது.
ஆமாம், அதில் ரெண்டு டைப் இருக்குது, கரிமுண்டம், பன்னீர்.
ம். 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 ம்.
அதுபோல் செடி மிளகுன்னு தனியாக இருக்குது. அது வந்து நம்ம எதுவும் கொடி மாதிரி ஏற்றி விட வேண்டாம்.
ம்.
அது நல்லா ஹைட்டு நல்லா புஸ்ஸியாக தான் வரும்.
ம்.
அதுவுமே செடியிலே காய்க்கக்கூடியது.
ம். ம். ம்.
அது நாங்கள் இருக்குது, ஆனால் காயோட இருக்குது. இது பேர் வந்து ரம்பா இலை. இது வந்து இந்த பிரியாணிக்கு, அடுத்து நார்மலாக நம்ம வீட்டில் நான்வெஜ் எது சமையல் பண்ணாலுமே அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரம்பால நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நிறையா இது கஸ்டமர்ஸ் நிறையா விரும்பி வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
வேறு வந்து அடுத்து இது வந்து கோல்டன் மணி பிளான்ட்டு. இது எல்லாமே இன்டோர் பிளான்ட்டு, இன்டோரில் வச்சு வளர்த்துக்கலாம். அது போக வெத்தலை இருக்குது. வெத்தலையுமே டைரக்ட் சன்லைட் இல்லாமல் கொஞ்சம் செமி சேடாகவே வச்சுக்கலாம். அடுத்து இது ரம்புட்டான். நம்ம குற்றாலம் சைடு வந்து சீசன் டைம் பார்த்திங்கன்னா நிறையாவே சேல்ஸ் இருக்குது ரம்புட்டான். அது போக மங்குஸ்தான் இருக்குது. மங்குஸ்தான் அதில் இதில் இருக்குது. அது நான் காட்டுதேன், அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன இருக்கலாம். இது பேர் வந்து மங்குஸ்தான்,
ஒரு பழ வகை.
மங்குஸ்தான் பழம். இதுவுமே நம்ம குற்றாலம் சீசன் டைம் வந்து நிறையா சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறது தான். அது போக நம்மகிட்ட மிளகு இருக்குது. வேறு பூச்செடிகள் அந்த மாதிரினா இன்டோரில் வச்சு வளர்க்குற மாதிரி ஹைட்ரஞ்சா ஹைட்ரஞ்சா இருக்குது. வேறு அந்த டைமண்ட் பைக்கா, வேறு விசிறி ஃபார்ம்ஸ், விசிறி ஃபார்ம்ஸ். அது போக இப்போ புதுசாக அந்த இது வந்திருக்கு, ட்ரெண்டிங்காகவே இருக்குது, சைனா டால். இன்டோர்லேயே வச்சு நல்லா வளர்த்துக்கலாம்.